ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல். இயன்ற வரையிலும் தன்னால் முயன்று செய்யக்கூடிய வழிகளில் எல்லாம் நற்செயல்களை இடைவிடாமல் மனம், பேச்சு, உடல் உறுப்புகள் ஆகிய கருவிகளால் முழுமையாக நன்றாகச் செய்ய வேண்டும்.
तस्माद्धर्मं सहायार्थं नित्यं सञ्चिनुयात् शनैः। धर्मेण हि सहायेन तमस्तरति दुस्तरम्।
எறும்புகள் சிறிது சிறிதாக புற்றை எழுப்புவது போன்றே யாரையும் துன்புறுத்தாமல் சிறுகச் சிறுக உறுதியுடன் அறத்தை சேகரிக்க வேண்டும். மனுநீதி 4:238.